Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நான் இங்கே சூப்பராக இருக்கேன். வழக்கம் போல் நம்மளோட டியூட்டி தான். ஸோ டே ஃபுல்லாகவே எனக்கு டியூட்டியில் மட்டும்தான் போகுது, லீவே இல்லாமல் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வீடியோ கூட போட முடியல. இன்றைக்கி ஆக்சுவலாக என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வெளிநாடு வரணும், எனக்கு ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்சனல் மெசேஜாக இருக்கட்டும், அண்ட் then நான் போடுற வீடியோஸில் வர கமெண்ட்டாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே நான் அவங்களுக்கும் ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் புதுசாக குவைத்துக்கு வரணும்னா அதுக்கு என்னென்ன பண்ணணும், இப்போது ரீசெண்டாக ஃபேக் விசா எவ்வளோ அதிகமாக இருக்குது, இதனால எப்படிலாம் எல்லாரும் ஏமாத்துறாங்க ஏமாறுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவாக நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நான் போடுறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ரீசெண்ட் டேஸில் எனக்கு வந்த கமெண்ட் ஆர் மெசேஜ் இது எல்லாமே, ப்ரோ எனக்கு வந்து அப்ராட்டில் வேலை வேணும் வேலை வேணும் ஏதாச்சும் வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் இந்த குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கிறேன் அந்த குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஜாப் கேட்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக இங்கே குவைத்தில் நீங்கள் வேலைக்கு வரணும் அப்படின்னா first one travels travels or agent, இவங்க மூலியமாக மட்டும்தான் குவைத்துக்குள்ளார வர முடியும். அண்ட் then அதையும் தாண்டி வேறு வழி இருக்கா அப்படின்னா இருக்குது. அண்ட் then உங்களோட ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, அண்ட் then ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க, அங்கே வேக்கண்ட் இருக்குன்னு தெரிஞ்சால் புது விசாக்கு அந்த மாதிரி எடுப்பாங்க. இப்போ ரீசன்ட் டைமில் குவைத்தில் வர ஆள் எல்லாமே எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும், கல்ஃப் ரிட்டர்ன்ஸாக இருக்கணும், இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் தான் ஜாப் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நம்ம வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா இல்லை ரெண்டு லட்ச ரூபா இல்லை அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி நம்ம விசா எடுத்துடலாம், அந்த கடனை நம்ம ஊருக்கு போனால் அடைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் வந்து விசா எடுக்கிறாங்க. இந்த மாதிரி விசா எடுத்து இங்கே வரவங்களுக்கு இப்போது ஒரு வேலைக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த வேலை சொன்ன வேலை கிடைக்க மாட்டேங்குது, அண்ட் then சொன்ன சம்பளமுமே கிடைக்க மாட்டேங்குது. இதனால் நிறைய பேர் இங்கே வந்து கஷ்டப்படுறாங்க. என்கிட்ட வந்து நேரில் பேசின நிறைய பேருமே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு சொன்ன வேலை வேறு ப்ரோ, பட் என்ன பண்ணுறது, ஃபேமிலியோட சுச்சுவேஷன், நான் அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து போயிட்டுருக்கிறேன், ஏன்னா எனக்கு தேவை காசு, நான் இப்போ வந்து இது பண்ணி ஸ்டாப் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. இது மட்டும் கிடையாது, சில பேர் வீசா எடுக்கிறதுக்கு என்கிட்ட வந்து இவ்வளோ பணம் கேட்குறாங்க ப்ரோ, கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட இது என்ன அப்படின்னா, எல்லாருமே ஏமாத்துறவங்க கிடையாது. சில பேர் நல்ல விதமாக வீசா எடுத்து கொடுத்து அவங்கள வேலையில் செட் பண்ணி அவங்களுக்கு நல்ல சம்பளம் வாங்கி கொடுக்குற ஏஜென்ட்டும் நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் ஸ்டார்டிங்லேயே காசை வாங்கி ஏமாற்றிட்டு போகிற ஏஜென்ட்டுமே இருக்காங்க. ஸோ நான் எல்லாரையுமே நான் தப்பாக சொல்ல, நீங்கள் உங்களுக்கு வீசா வருது அப்படின்னா அந்த வீசாவை ஃபஸ்ட்டு பாருங்கள். அந்த வீசா ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக, நீங்கள் எந்த நாட்டுக்கு போகிறீங்களோ அந்த நாட்டில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, இந்த மாதிரி யூடியூப்பில் நிறைய பேர் யூடியூபர்ஸ் இருக்காங்க, இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் மெசேஜ் பண்ணி கேளுங்க. எனக்கே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு நானுமே ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லாருமே ஹெல்ப் வந்து பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கேளுங்க. அந்த வீசா ஒரிஜினல் ஓகே அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் அவங்க கேட்குற அமௌண்ட்டு கொடுக்கலாம். அப்பயும் ஃபுல் அமௌண்ட் கொடுக்காதீங்க.
நீங்கள் வந்து இதை வந்து ஒரு த்ரீ டைப்பாக பிரிச்சுக்கோங்க. அமௌண்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வீசா வந்த பிறகு ஒரு காவாசி அமௌண்ட்டு, அண்ட் then medical எல்லாமே முடிஞ்சு உங்களுக்கு டிக்கெட் போட்ட பிறகு அடுத்த அமௌண்ட், அண்ட் then நீங்கள் எந்த நாட்டுக்கு போகிறீங்களோ அந்த நாட்டுக்கு வந்துட்டு உங்கள் கையில் அந்த சிவில் ஐடி, அந்த ஐடி, அதாவது குவைத்துக்கு சிவில் ஐடி, சவுதி துபாய்க்கெலாம் என்னன்னு தெரியல. ஸோ இந்த சிவில் ஐடி வந்த பிறகு பேலன்ஸ் அமௌண்ட்டு தரதா சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா நிறைய பேர் ஸ்டார்டிங் காசு வாங்கிட்டு வீசா மட்டும் எடுத்து கொடுத்துட்றாங்க. இங்கே வந்து நீங்கள் தான் வேலை தேடிங்க, சிவில் ஐடி எடுத்து கொடுக்க மாட்டுறாங்க, சிவில் ஐடி எடுத்து கொடுக்காம லேட் பண்ணுறாங்க. இப்போது குவைத்துக்குள்ளே வரதுக்கு வந்து என்ட்ரி வீசாவில் தான் வரணும் நீங்கள். ஸோ அந்த என்ட்ரி வீசாவோட வேலிடிட்டி ஜஸ்ட் த்ரீ மந்த்து தான் இருக்கும். உங்களுக்கு அங்கே ஊரில் பிசிசி, ஸ்டாம்பிங்கு, மெடிக்கல் இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் மந்த் போயிடும். Balance one and half month நீங்கள் இங்கே வந்து இருக்கிறீங்க. இங்கே வந்து மெடிக்கல் அண்ட் then இந்த ப்ராசஸிங்லாம் போகிறதுக்குள்ளே உங்களுக்கு வீசாவில் டேட் வேலிடாக இருக்கணும். ஸோ இந்த வேலிட் டேட் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் குவைத்துக்குள்ளே இருக்க முடியாது. நீ உங்களை எங்கே போலீஸ் பார்த்தாலும் உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டேட்டுக்குள்ளார ஒரு டுவெண்ட்டி டேஸ் பிஃபோராக நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க அடுத்தடுத்த ப்ரொசீஜர் இங்கே பர்மனெண்ட் வீசா அடிக்கிறதுக்கு என்னவோ அந்த ப்ரொசீஜர் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் காசு வரணுங்கிறதுக்காக வேகமாக முடிச்சு கொடுப்பாங்க. சில பேர் காசு தான் வந்துட்டு இதை மெதுவாக நம்ம முடிச்சு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இழுக்க போட்டாங்க அப்படின்னா ஸோ உங்களோட வேலைக்கு தான் ஆபத்து வரும். ஸோ நம்ம எல்லாருமே வெளிநாட்டுக்கு வர ஒரே நோக்கம் காசு, நம்ம பணம் சம்பாதிக்கணும், ஃபேமிலியில் இருக்கிற கஷ்டம், அண்ட் then தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, வீடு கட்டணும், நம்ம வந்து நல்லா க்ரோ ஆகணும், செட்டில் ஆகணும், அண்ட் then வெளிநாடுக்கு போனால் தான் பொண்ணே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரியான ரீசனுக்காக தான் எல்லாருமே வெளிநாடுன்னு வரோம். ஸோ இங்கே வரத்துக்கு நம்ம வந்து பணத்தை கொடுத்து ஏமாற வேணாம். ஸோ நம்பிக்கையான இருக்காங்களா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்கள்ட்ட நீங்கள் கொடுக்குறீங்களா, திரும்பி என்ன தான் ப்ராப்ளம் ஆனாலும் அவங்கள்ட்ட நான் திரும்ப வாங்கிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தால் மட்டும் பணம் கொடுங்க. இப்போ ரீசண்டாக எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுக்கு நடந்த ஒரு நிகழ்வு, நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், வீசா எப்படி வெரிஃபை பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலான்ட்டு. பஸ் அதை அதை எல்லாத்தையுமே பார்க்காம அவர் வந்து வீசா வந்துட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் லேக் பணம் கொடுத்துட்டாரு. பட் அவருக்கு இப்போ வீசாவோட டேட் முடிய போது அவரோட வீசா வெரிஃபை பண்ணி பார்த்தா அந்த வீசாவில் வந்து இப்படி ஒரு வீசாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆன்லைனில் சொல்லுது. ஸோ இது வந்து தப்பு யார் மேலே, காசு கொடுத்த இவர் மேலே தப்பா, இல்லை வீசா எடுத்த அவர் மேலே தப்பா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இது சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இதனால தான் நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய வழி இருக்குது வீசாவை கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க எல்லாரும். அப்புறம் புதுசாக குவைத்துக்கு வரவங்க, இப்போ ஆக்சுவலாக என்னோட அண்ணன் இங்கே இருந்தாங்க, அண்ணன் சொன்னாங்க இந்த மாதிரி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இதை ஃபாலோ பண்ணி தான் நான் குவைத்துக்கு வந்தேன். இதே நீங்கள் புதுசாக வரீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் காதிம் விசால, அதாவது ஆர்டிக்கல் டுவெண்ட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டு டிரைவரு, வீட்டில் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி வீசாவில் வந்தீங்க அப்படின்னா குவைத்தில் லேண்ட் ஆன பிறகு உங்களோட பாஸ்போர்ட் செக் பண்ணுவாங்க. அண்ட் then உங்களோட ஃபிங்கர் வைக்கணும். வச்ச பிறகு உங்களை வந்து ஒரு ரூமில் ரூமுக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க.
ஸோ அங்கே போயிட்டு உங்களோட பயோமெட்ரிக் இதெல்லாம் எடுத்த பிறகு உங்களோட கஃபீல், அதாவது உங் நீங்கள் யார் பேரில் இங்கே வந்தீங்களோ அவங்க வந்து உங்களை அழைச்சிட்டு போவாங்க. இது இது வந்து காதிம் விசாக்கு நடக்கும். சூன் விசாவில் நீங்கள் புதுசாக உள்ளே வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்த உடனே ஃப்ரீ பேட் மாதிரி வெளியே வந்துடலாம். ஆக்சுவலாக நீங்களும் அதேமாதிரி பாஸ்போர்ட் காட்டிட்டு ஃபிங்கர் வச்சுட்டு உங்களோட லக்கேஜ் எடுத்துகிட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். அங்கே இருக்கும் டாக்ஸி டாக்ஸி பிடிச்சி வரலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் உங்களை பிக்கப் பண்ண வந்தாங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் குவைத்துக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னா உள்ளே வரலாம். இதே நீங்கள் காதிம் விசாவில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெடிக்கலாக இருக்கட்டும், அண்ட் then எந்த ப்ராசஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே உங்களோட ஓனர் உங்களை அழைச்சிட்டு போயிட்டு உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. இதே நீங்கள் சூன் விசாவில் வந்தீங்க அப்படின்னா ஏஜென்ட் மூலியமாக உங்களை ஏஜென்ட் வந்து கைட் பண்ணுவாங்க. சில பேருக்கு ஏஜென்ட் வந்து கைட் பண்ண மாட்டாங்க. அவங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் மெடிக்கல் போடணும். அதுக்கப்புறமா இங்கே வந்து நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க, உங்களோட ரூம் ரெண்ட், அதாவது யாக்கத் இஜார் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். அந்த பேப்பர் வாங்கணும். நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க, உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபு. ஸோ அதை எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப்பாக போன பிறகு ஃபைனலாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் கழித்து உங்களுக்கு சிவில் ஐடிங்கிறது வரும். ஸோ இந்த சிவில் ஐடிங்கிறது வந்துட்டால் தான் உங்களால் அடுத்தடுத்த ப்ராசஸிங் போக முடியும். அப்புறமா புதுசாக வர எல்லாருமே எப்படி ப்ரோ சிம் வாங்குறது அப்படின்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக நீங்கள் அந்த காதிம் விசாவில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களோட ஸ்பான்சரே பண்ணுவாங்க. உங்களை அழைச்சிட்டு போய் சிம் வாங்கி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே பண்ணுவாங்க. இதே நீங்கள் எப்படி வாங்கினதுக்கு என்ன நம்ம ஐடென்டிட்டி கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம ஊரில் சிம் வாங்க நம்ம ஆதார் கார்டு கொடுப்போம் இல்லையா? ஸோ இங்கே சிம் வாங்குறதுக்கு உங்களோட பாஸ்போர்ட் கொடுக்கலாம். அண்ட் then civil ID உங்களை, ஏன்னா நீங்கள் புதுசாக வரீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவில் ஐடிங்கிறது இருக்காது. ஸோ அதனால் உங்களோட பாஸ்போர்ட்டை வச்சு நீங்கள் வந்து சிம் வாங்கிக்கலாம். இது வந்து சூன் விசாவாக இருக்கட்டும், காதிம் விசாவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே செட் ஆகும். பட் ஆனால் அந்த சூன் விசாவில் இருக்கிறவங்க நம்ம தான் போய் நமக்கு வேணுங்கிறத பண்ணணும். பட் காதிம் விசாவில் உள்ளவங்க அவங்களுக்கு அவங்களோட ஸ்பான்சரே எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோ மூலியமாக நான் சொல்ல வர்றது என்னன்னா, விசாக்கு காசு கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களோட விசாவை வெரிஃபை பண்ணுங்கள். வெரிஃபைலாம் பண்ண பிறகு காசு கொடுங்க. காசு வந்து எல்லாருக்கும் சும்மா இப்படி நீட்டின உடனே வந்து வரப்போகிறது கிடையாது. நம்ம கடன் வாங்கி தான் அந்த விசாக்கு காசு கொடுப்போம். அந்த கடனை வெளிநாடு வந்த பிறகு அடைக்கணும்னு சொல்லிட்டு இதுவரையிலையுமே அந்த கடனையே அடைக்காமல் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. நீங்கள் வந்து வெளிநாடு வரீங்கன்னா ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ண வேண்டியது உங்களோட விசாவையும், அண்ட் then காசு கொடுக்குறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பிரோஜனம் இருக்கணும் இல்லையா? ஸோ கொடுத்து யாரும் ஏமாற வேண்டாம். அண்ட் then இந்த இது வந்து நான் மெயினாக ஏஜென்ட்டுக்கு சொல்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சில ஏஜென்ட் இருக்காங்க, அவங்க மூலியமாக வந்தவங்க இங்கே நிறைய பேர் ஜாபில் இருக்காங்க. சில பேர் வந்து ஜாப் இல்லாமலும் இருக்காங்க. சில ஏஜென்ட் வந்து ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. ஸோ ஏஜென்ட் எல்லாருமே இங்கே வந்து கஷ்டத்துக்காக மட்டும்தான் வராங்க. யாருமே இந்த நாட்டுக்கு வந்து சுற்றி பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக வரல. வர எல்லாரும் கஷ்டப்பட்டு சம்பாரித்து ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணுங்கிற ஒரே நோக்கத்துக்கு தான் வராங்க. ஸோ அவங்கள ஏமாத்துறது இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களால் எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்னா என்னால் முடியும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இறங்குங்க. பாதி பண்ண பிறகு என்னால் முடியலப்பா, என்கிட்ட காசு செலவாயிடுச்சு, என்னால் திருப்பி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பின் வாங்காதீங்க. அப்படி வாங்குற மாதிரி இருந்தால் ஆரம்பத்தில் கால் வச்சு மேலே வந்து எடுத்து தரேன் அப்படிங்கிறதே சொல்லாதீங்க. ஸோ ஏஜென்ட்டை நம்பி நிறைய பேர் இங்கே இருக்காங்க. ஸோ நல்ல ஏஜென்ட்டும் இருக்காங்க. அவங்கள நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி உங்களோட விசா தேடி வெளிநாட்டுக்கு வந்து உங்களோட ஃபேமிலியோட சுச்சுவேஷன் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்கள். ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இந்த ஒரு வீடியோ.
ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். நிறைய பேர் ப்ரோ அங்கே போய் வீடியோ போடுங்க, இங்கே போய் போடுங்கிறீங்க. என்னால் அந்த கடையை விட்டே வெளியே போக முடியல, அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்குது என்னோடய டியூட்டி. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக நீங்கள் கேட்குற இடத்துக்குலாம் போய் நான் வீடியோ போடுறேன். ஸோ அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். Bye bye, see you.